வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது ANNAM EN KAIVANNAM. இன்னைக்கு நான் பண்ண போகிறது கோவக்காய், onion, பட்டாணி வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேன். வானொலி அடுப்பில் வச்சு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சு கொடுத்து ஒரு ஸ்பூன் சோம்பு போடுறேன். கருவேப்பிலையை ஒரு பொடி போடுறேன். நறுக்கி வச்ச வெங்காயத்தை போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். வதங்கி எடுத்து இப்போ பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு போட போகிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலரிக்கிறேன். நறுக்கின கோவக்காய், பட்டாணி ரெண்டையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பாதி வதங்கினோடனே இது ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை விட்டுக்கிறேன். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். குழம்பு மிளகா பொடி போடுறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா போட்டுக்கலாம், இல்லை சாம்பார் பொடி அதுன்னு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா பொடி போடுறேன். கலரி கொடுக்கணும்.
கொதிச்ச உடனே அடுப்பை மீடியமில் வச்சுட்டு மூடி வைக்கணும். 1.5 கப்பு அரிசியை சாதமாக இந்த மாதிரி வடித்து வச்சுருக்கேன். குழவா வடிச்சிருக்கேன். அதை ஒரு வாட்டி சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி கலரி வச்சுக்கணும். 100 கிராம் துவரம் பருப்பு தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். வெந்திருக்கா பார்க்கலாம். நல்லா வெந்து கொடுத்து மசிச்ச பருப்பை இது கூட சேர்த்துக்கிறேன். கலரி விட்டுக்கணும். அலம்பி விட்டுக்கலாம். அடுப்பை ஹையில் வச்சு கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பெருங்காயம் வரமிளகா தாளிக்க போகிறோம். 2 வரமிளகாயை சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன், அதை போடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போடுறேன். பெருங்காயம் பொரிஞ்சு கொடுத்து இதை இதோடு சேர்த்துடலாம். கொத்தமல்லியை தூவிடுறேன். நிறைய பேர் அதுக்கப்புறமா தான் சாதம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தான் போடுவாள். ஆனால் அது வேகாமல் ஒரு மாதிரி பச்சையாக இருக்கும். அதனால நான் முதல்ல போட்டுடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாதத்தை போட்டு கலரி விட்டுடணும்.
கோவக்காய் பட்டாணி வெங்காய பாத் சுட சுட ரெடி ஆயிடுது.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.